அடுத்து யாரு என்ன சவால் விட்டாலும், ஆயிரம் செந்தில்குமார் வந்து இங்க சவால் விட்டாலும் மோடி ஐயா தான் அடுத்த பிரதமரா வரப்போறதுன்றது உறுதி. அவருக்கு எதிராக ஒரு போட்டியாளரே கிடையாது. அப்படி இருக்கும்போது செந்தில் வந்து அவரோட பப்ளிசிட்டிக்காக என்ன வேணாலும் கொண்டு வந்து பேசலாம். அவருக்கு என்ன ஒரு கொள்கையா இருக்கு. பாத்தீங்கன்னா பஞ்சமி நிலம் மட்டுமாங்க, சேலம்ல பாத்தீங்கன்னா அந்த மாடர்ன் தியேட்டர் அந்த அவங்களுடைய நிலத்துல போய் கருணாநிதி அவர்களோட செலவைக்கணும்னு சொல்லி அங்க போய் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே போய் செல்ஃபி எடுத்து போடுறாங்கன்னா எவ்வளவு கேவலம். இதே மாதிரி எத்தனை எத்தனை இடங்கள். லட்சத்தீவுல அழகா அமைதியா போயிட்டு அந்த பீச் ஓரத்துல ஒரு சேரை போட்டு அப்படியே கடலை ரசிக்கிற மாதிரி ஒரே போட்டோ. இந்த ஒரே போட்டோவால இன்னைக்கு நமக்கு எதிராக செயல்பட்டுட்டு இருந்தா, சீனாவுக்கு சப்போர்ட் பண்ணி நமக்கு எதிராக செயல்பட்டுட்டு இருந்தா மால்தீவ்ஸ்க்கு சரியான ஒரு பதிலடி. வாய் பேசாம வேணும்னே ராமர் கோவிலுக்காக இந்த மாதிரி அவர் ராமர் கோவில் கட்டலையேன்ற ஒரு வருத்தத்துல அந்த ஒரு வேதனையில வந்து வாய் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லி இருந்த ஒரு தாய், எண்பத்தி ரெண்டு வயசு தாய் சரஸ்வதி தேவிங்கிறவங்க, ஜார்க்கண்ட் மாநிலம்னு நினைக்கிறேன். அங்க அந்த தாய் வந்து இந்த கும்பாபிஷேகம் அன்னைக்கு இந்த கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு மறுபடியும் நான் பேசுவேன், அவ்வளவு ஒரு சந்தோஷமா அந்த ஒரு இது வந்து பகிர்ந்திருக்கிறாங்க.
கார்த்திக் சிதம்பரம், அதாவது காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த கார்த்திக் சிதம்பரம் சொல்லியிருந்தாரு பாத்தீங்களா, அதாவது மோடிக்கு நிகரானவர் வந்து ராகுல் காந்தி இல்லைன்னு சொல்லிட்டு, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க மேடம்?
ஆஹ் ஒரு பர்சனாலிட்டியா இன்னைக்கு வந்து நம்மளோட நரேந்திர மோடிஜி இருக்கிறாரு, ராகுல் காந்தி எங்க இருக்கிறாங்கன்னே தெரியல. அப்படி இருக்கும்போது அவங்க ரெண்டு பேரையும் வச்சு முதல்ல பேசுறதே வந்து சரியில்லைங்க.
T N news twenty four digital நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய விவாத மேடையில் நம்முடன் இணைந்திருப்பவர் பாஜக மாநில நிர்வாகி திருமதி ஜெயலட்சுமி அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கங்க.
முரசொலி அலுவலகத்தின் வழக்கு பார்த்தீங்கன்னா இப்போ தீர்ப்பு வந்திருக்கு. அதாவது பட்டியலின ஆணையம் வந்து விசாரிக்கலாம் அப்படின்ட்டு ஹைகோர்ட் வந்து தீர்ப்பு கொடுத்திருக்கு. காலையிலேயே வந்து ஆர் எஸ் பாரதி கொடுத்த மனு வந்து தள்ளுபடி பண்ணியிருந்தாங்க. இது வந்து திமுக சர்க்கிள் தானே, எப்படி பாக்குறீங்க நீங்க?
கண்டிப்பா இது வந்து பஞ்சமி நிலத்தை பத்தி தொடர்ந்து பல நாட்களாக வந்து பல அதாவது பல ஆண்டுகளாக சொல்லணும் இதை பத்தி பேசிட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்த பட்டியலின மக்களுக்கும் எதிராக திமுக செயல்படுறது அப்படின்றது இது ஒரே ஒரு விஷயத்தை வச்சு நம்ம பார்க்க முடியும். பாத்தீங்கன்னா இப்போ வந்து இந்த பட்டியலின ஆணையம் வந்து இதை பத்தி என்கொயரி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி திமுக வந்து ஒரு கேஸ் போடுறாங்கன்னா இதுக்கு வந்து அப்போ என்ன, எதுக்கு பயப்படுறாங்க? உண்மையாவே முரசொலி இருக்கிற இடம் பஞ்சமி நிலத்துல இருக்குது. அப்போ வந்து அதை விட்டு கொடுத்துட்டு போக வேண்டியதானே. இதுக்கு முன்னாடி எல்லாம் கேட்கறதுக்கு ஆள் இல்லை. இப்போ கேட்கறதுக்கு பாஜகவோட மாநில தலைவர் அண்ணாமலை வந்துட்டாரு. பாஜக வந்து எல்லாத்துக்குமே ஒவ்வொன்றும் எடுத்து இவங்க செய்கிற ஒவ்வொரு ஊழலையும் ஒவ்வொரு மக்கள் விரோத செயல்களையும் சுற்றி காட்டிட்டு இருக்கிற இந்த நேரத்துல இப்போ வேற வழியே இல்லை. ஸ்ட்ராங்கா வந்து இப்போ பாஜக கேஸ் போட்டிருக்காங்க. கண்டிப்பா வந்து இந்த விஷயத்துல பஞ்சமி நிலம் மக்கள், பட்டியலின மக்களுக்கு பாஜக கண்டிப்பா வாங்கி தருவாங்கன்னு மாநில தலைவர் உறுதி அளிச்சிருக்கிறாங்க. இதுல பாத்தீங்கன்னா பஞ்சமி நிலம் மட்டுமாங்க, சேலம்ல பாத்தீங்கன்னா அந்த மாடர்ன் தியேட்டர் அந்த அவங்களுடைய நிலத்துல போய் கருணாநிதி அவர்களோட செலவைக்கணும்னு சொல்லி அங்க போய் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே போய் செல்ஃபி எடுத்து போடுறாங்கன்னா எவ்வளவு கேவலம். இதே மாதிரி எத்தனை எத்தனை இடங்கள்.
எத்தனை இடங்கள் வந்து இந்த திமுக ஆட்சியில் வந்து ஆக்கிரமிப்பு நடத்தி இருக்கிறாங்க. இந்த திமுகவினரை பொறுப்பில் இருக்கிறவங்களே ஆக்கிரமிச்சு கைவசப்படுத்தி வச்சு இன்னும் நிறைய விஷயங்கள் வெளியே வரப்போகுதுங்க. தொடர்ந்து வெயிட் பண்ணி நம்ம நிறைய விஷயங்களை பார்க்க வேண்டியது இருக்கு.
தருமபுரி MPsenthilkumar அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி அண்ணாமலைக்கு ஒரு சவால்கள்லாம் எடுத்திருக்காங்களே, இதை எப்படி பாக்குறீங்க மேம்? சில சவால்கள்.
பாருங்க, அவரெல்லாம் வந்து ஒரு பப்ளிசிட்டிக்காக பேசக்கூடிய ஒரு ஆளு. அவரெல்லாம் வந்து அண்ணாமலைக்கு எதிராக வந்து சவால் விடுறதெல்லாம் வந்து எனக்கு வந்து ரொம்ப சிரிப்பாதான் வருது. என்னன்னா, முதல்ல வந்து அவரோட தர்மபுரியில இருக்கக்கூடிய அந்த ஜாதியை வந்து ஒழிக்க சொல்லுங்கங்க. திமுகவை பொறுத்த வரைக்கும் திமுக வந்து பெருசா என்ன பேசுறாங்க, ஜாதி ஒழிப்பு, சமூக நீதி, சமத்துவம் எல்லாம் பேசுறாங்களே, எங்கெங்க இருக்கு தர்மபுரியில சமூக நீதி சமத்துவம் எல்லாம் இருக்கா? முதல்ல அதெல்லாம் முதல்ல போய் ஒழிச்சுட்டு வந்து அண்ணாமலைக்கு சவால் விட சொல்லுங்க. அடுத்து யாரு என்ன சவால் விட்டாலும், ஆயிரம் செந்தில்குமார் வந்து இங்க சவால் விட்டாலும் மோடி ஐயா தான் அடுத்த பிரதமரா வரப்போறதுன்றது உறுதி. அவருக்கு எதிராக ஒரு போட்டியாளரே கிடையாது. அப்படி இருக்கும்போது செந்தில் வந்து அவரோட பப்ளிசிட்டிக்காக என்ன வேணாலும் கொண்டு வந்து பேசலாம். அவருக்கு என்ன ஒரு கொள்கையா இருக்கு, அப்பப்ப நேரத்துக்கு தகுந்த மாதிரி பேசிக்கிட்டு ஏதாவது ஒண்ணு வந்து மீடியால வந்து கொண்டு வந்து அவரோட முகத்தை காட்டணும். அடுத்த வந்து அவருக்கு தேர்தலில் அவருக்கு வந்து சீட் எங்க கொடுக்காம போயிடுவாங்களோன்ற ஒரு பயம் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். அதனாலதான் இந்த மாதிரி. அது மட்டும் இல்ல, அண்ணாமலை அவர்கள் இப்போ இந்த என் மண் என் மக்கள் பயணத்தின் போது நிறைய பாத்தீங்கன்னா விஷயங்கள் எடுத்து பேசியிருக்காங்க. என்னதான் செஞ்சிருக்கிறாரு அவர் அந்த ஆஹ் அந்த அசம்பிளிக்காக அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு? உண்மையாவே அவர் வந்து அவரோட கட்சி கொள்கையை ஏற்றுக்கொண்டாங்க ஏதாவது ஒரு வேலை செஞ்சிருக்கிறாரா? இல்ல இல்ல. அப்படி இருக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு விஷயம் இப்ப வந்து அண்ணாமலை வந்து இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாரு, இதெல்லாம் வந்து ஹைலைட் பண்ணியிருக்கிறான்ற போது ஏதாவது ஒண்ணு சொல்லணுமே அப்படின்றதுக்காக வந்து சொன்னாருன்னு தவிர இது ஒண்ணும் பெருசா நான் பார்க்கல.
தமிழகத்துல தருமபுரி தவிர மற்ற எல்லா மாவட்டத்திலுமே வந்து ஜாதிய அந்த படுகொலைகள்லாம் நடந்துட்டு இருக்கு. இது தமிழக அரசு என்ன மேம் பண்ணிட்டு இருக்காங்க?
ஏன்னா எல்லாம் அரசியலுக்காக தானேங்க பண்றாங்க. இங்க எங்க ஒரு மக்களுக்கான ஆட்சி நடக்குது? சும்மா எலெக்ஷனுக்காக மேடைக்கு மேடை ஏறி நின்னுட்டு நாங்க சமூக நீதியை போட்டுருவோம், சமத்துவத்தை போட்டுருவோம் அப்படின்னு சொல்றாங்களே தவிர, இந்த திமுகவே வந்து சீட்டு கொடுக்கும்போது பாருங்க, ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இந்த ஜாதி தலைவர்களா பார்த்துதான் சீட்டு கொடுத்துருக்காங்க. எல்லா இடத்துலயும் நம்ம பாத்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு ஜாதியோட தலைவராக யார் இருக்காங்க அவங்கள பார்த்து பார்த்து தான் தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு தான் வந்து சீட்டு கொடுக்குறாங்களே தவிர உண்மையாவே இந்த ஜாதி ஒழிப்புக்காக எல்லாம் இவங்க எதுவுமே பண்ணலையே. தொடர்ந்து இந்த திமுக ஆட்சியில எத்தனையோ விஷயங்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பார்த்தா அவ்வளவு ஜாதி ரீதியான பிரச்சனைகள், படுகொலைகள் இதெல்லாம் இந்த திமுக ஆட்சியில் ரொம்ப அதிகமா இருக்கு இல்லைங்களா?
இப்போ தருமபுரியில பாத யாத்திரைக்கு அண்ணாமலை போயிருந்தப்போ ஒரு கிராமத்துல இருக்கக்கூடிய ஒரு ஆலயத்தை, அதாவது சர்ச்சுக்கு போயிருந்தப்போ சிலர் மட்டும் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சது என்ன பின்னணி என்னவா இருக்கும்?
எதிர்ப்பு தெரிவிச்சது யாருங்க? எதிர்ப்பு தெரிவிச்சது சத்தியமா பாத்தீங்கன்னா ஒரு கிறிஸ்டியனையோ இல்ல வந்து ஒரு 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 கிறிஸ்டியரோ இல்லைன்னா ஒரு இஸ்லாமியரோ வந்து பாஜகவுக்கு எதிராக இல்ல அண்ணாமலைக்கு எதிராக வந்து பேசுறதுக்கு வரவே மாட்டாங்க, தடுக்கவும் மாட்டாங்க. அவங்க பெருமையா தான் நினைப்பாங்க, என்னோட கடவுளை அவர் கும்பிடுறாங்க, என்னோட கடவுளை பாஜக அவர் கும்பிடுறாங்கன்னு பெருமையா நினைப்பாங்க. அவங்க கூட வந்து சாமி கும்பிடுறதுக்கு கூட வரலன்னாலும் பரவாயில்லைங்க, தடுக்கவே மாட்டாங்க. இது யார் பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த திராவிட மாடல் ஆட்சியோட அதுல இருக்கக்கூடிய இளைஞர்கள் தான் அது பண்ணியிருக்காங்கன்னு நம்ம வந்து நேத்துக்கு எல்லோரும் பதிவிட்டு அப்படியே வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு அசிங்கம் தேவையா திமுகவுக்கு? யாரோ ஒரு புத்தியே இல்லாம ஏதாவது ஒண்ணு பண்ணணும். அண்ணாமலையோட எண்மண் எண் மக்கள் பயணம் வந்து சூப்பரா போயிட்டு இருக்கு. சூப்பரா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அவ்வளோ மக்கள் பாத்தீங்கன்னா கட்சிக்காரங்களை மட்டும் இல்லாம சப்போர்ட்டர்ஸ் மட்டும் இல்லாம பொதுமக்களை, பெண்கள், இளைஞர்கள், மாற்றுத்திறனாளிகள் எல்லாரும் பாத்தீங்கன்னா அண்ணாமலை அவர்களோட அந்த என்ன சொல்லுவாங்க, ஒரு டவுன் டு எர்த், அவரை வந்து எல்லோரையுமே அந்த ஒரு ஈக்குவலா ட்ரீட் பண்ணி மக்களுக்காக இறங்கி நின்று மக்களோட இறங்கி நின்று பேசக்கூடிய செய்யக்கூடிய ஒரு நல்ல ஒரு தலைவர் அவர். அவரை அவ்வளோ இளைஞர்கள் வந்து பாஜகவை நோக்கி வர்றது இதை பார்த்து அவ்வளோ இந்த இந்த பயணமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கு. இந்த நேரத்துல இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன விஷயங்களை கொண்டு வந்து அவங்களே அவங்களுக்கு செருப்படி வாங்கிக்கிறாங்கன்ட்டு தான் சொல்லணும், வேற ஒன்றும் இல்லை. எந்த ஒரு இடத்துலையும் பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு யாருமே கிறிஸ்தவர்களோ இஸ்லாமியர்களோ இந்த மத ரீதியா வந்து யாரையுமே ஒரு அவங்க கடவுளை கும்பிடுறதுக்கு தடுக்க வரவே மாட்டாங்க, எக்ஸப்ட் இந்த திமுகவினரை தவிர.
இப்போ அந்த கார்த்திக் சிதம்பரம், அதாவது காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த கார்த்திக் சிதம்பரம் சொல்லியிருந்தாரு பாத்தீங்களா, அதாவது மோடிக்கு நிகரானவர் வந்து ராகுல் காந்தி இல்லைன்னு சொல்லிட்டு, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க மேடம்?
மோடிக்கு நிகரான ஒரு ராகுல் காந்தி இல்லவே இல்லை. அது வந்து ஊருக்கே தெரிஞ்ச விஷயம். பாப்பு அப்படின்னு சொல்லிட்டு தானே எல்லாருமே பேசுறாங்க. எந்த விதத்துல மோடிக்கு நிகரானவர் ராகுல் காந்தியை நம்ம எந்த விதத்துல சொல்ல முடியும்? எந்த ஒரு விதத்திலயுமே உலக நாடுகள்ல இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு மத்தியிலேயே நம்மளோட பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் உயர்ந்தவரா இருக்கிறாரு. உலகமே போற்றுகிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆஹ் ஒரு பர்சனாலிட்டியா இன்னைக்கு வந்து நம்மளோட நரேந்திர மோடிஜி இருக்கிறாரு. ராகுல் காந்தி எங்க இருக்கிறாங்கன்னே தெரியல. அப்படி இருக்கும்போது அவங்க ரெண்டு பேரையும் வச்சு முதல்ல பேசுறதே வந்து சரியில்லைங்க.
ஒரு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர், அதாவது எதிர்கட்சியை சேர்ந்தவர் வந்து இப்படி சொன்னதை எப்படி பாக்குறீங்க?
அவர் கார்த்தி பி சிதம்பரம் பேசினது பாத்தீங்கன்னா உண்மை, அத்தனைக்கும் உண்மை. அவரை வந்து அவர் காங்கிரஸ்காரர்ன்றது உணராம ஒரு சாதாரண ஒரு இந்திய குடிமகனா அவரோட அவருக்கு என்ன தோணுச்சோ அதை சொல்லி இருக்கிறாங்க. அது வந்து ரொம்ப ஒரு அதனாலதான் ஏதோ நோட்டீஸ் எல்லாம் கூட சர்வ் பண்ணி இருக்கிறாங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு திறமையான ஆட்சி, அப்படி ஒரு நல்ல விஷயங்கள், மக்களுக்கான நல்ல திட்டங்கள் நரேந்திர மோடி ஐயா மக்களுக்காக கொடுத்துட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். அதுல வந்து அவங்க இருக்கிற கட்சியில இருக்கக்கூடிய தலைவர்களோ இல்ல இப்ப வந்து நோட்டீஸ் அனுப்பியிருக்க இவங்க எல்லாம் வந்து என்ன அவங்களுக்குள்ளுக்குள்ள என்ன இருக்குதோ உண்மையாவே என்ன இருக்கோ அதுதானே வந்து வெளியில வந்திருக்கு. வெளியில வந்து ஆயிரம் வந்து எல்லோரும் நேத்துக்கு வேற ஏதோ ஒரு மாநிலத்துல கூட ஆஹ் வேற ஒரு மாநிலத்துல கூட யாரோ ஒரு காங்கிரஸ் தலைவர் வந்து மோடியை புகழ்ந்து பேசியிருக்கிறத பார்த்தேன் நான்.
இப்போ ராமர் கோயில் கும்பாபிஷேகம் பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி மிக சிறப்பாக நடைபெற போகிறது. இதுல வந்து பாஜக அரசியல் செய்கிறது, அதனால தான் எதிர்கட்சிகளாம் நாங்கள் கலந்துக்க மாட்டோம் அப்படின்ற ஒரு த தகவல்லாம் வருகிறது. நீங்க எப்படி பாக்குறீங்க?
பாஜக இதுல என்ன அரசியல் செய்யுது? இத்தனை ஆண்டு காலம் வந்து புறக்கணிக்கப்பட்டு இது பல ஆண்டுகள் போராட்டத்துக்கு பிறகு காங்கிரஸ் ஆட்சி இல்ல இதுக்கு எதிராக இதுக்காக ஏதாவது ஒரு முயற்சி எடுத்தாங்களா? இன்னைக்கு வந்து இவ்வளோ ஒரு பெரிய விஷயம் நடக்குது. உண்மையாவே வந்து நமக்கு ஒரு பெரிய இந்தியாவுக்கு அப்போ சுதந்திரம் கிடைச்சாலும் உண்மையான சுதந்திரம் இப்பதான் கிடைச்ச மாதிரி ஒவ்வொரு மக்களும், இது நான் சொல்லல, இந்த நம்ம தேசத்துல இருக்கிற அத்தனை மக்களும் உணர்றாங்க. அப்படி ஒரு எமோஷனலான ஒரு தருணம். நிறைய பேரோட அந்த எமோஷன்ஸ் எல்லாம் நம்ம இன்னைக்கு சோசியல் மீடியால பாக்குறோம். ஒரு பெரியவர்கிட்ட அந்த ராமர் கோவிலோட கும்பாபிஷேகத்தோட இன்விடேஷன் கொண்டு போய் கொடுக்கும்போது அவர் அப்படியே அழுகிறாரு, தேம்பி தேம்பி அழுகிறாரு. அதே போல முப்பத்தி ஐந்து வருஷம் வாய் பேசாம வேணும்னே ராமர் கோவிலுக்காக இந்த மாதிரி அவர் ராமர் கோவில் கட்டலையேன்ற ஒரு வருத்தத்துல அந்த ஒரு வேதனையில வந்து வாய் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லி இருந்த ஒரு தாய், எண்பத்தி ரெண்டு வயசு தாய் சரஸ்வதி தேவிங்கிறவங்க, ஜார்க்கண்ட் மாநிலம்னு நினைக்கிறேன். அங்க அந்த தாய் வந்து இந்த கும்பாபிஷேகம் அன்னைக்கு இந்த கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு மறுபடியும் நான் பேசுவேன், அவ்வளோ ஒரு சந்தோஷமா அந்த ஒரு இது வந்து பகிர்ந்திருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் மேல பல நாடுகள்ல இருந்து பாத்தீங்கன்னா தலைவர்கள் வராங்கங்க. அப்புறம் நம்ம கோவில், நம்ம ராமர் கோவிலுக்கும் ஏதாவது இந்தியாவுக்கும் மற்ற நாடுகள், இந்தோனேஷியா, அதே போல சவுத் ஆப்பிரிக்கா, நேபாள், இப்படி பல நாடுகளுக்கு இருக்கக்கூடிய கனெக்ஷன், தாய்லாந்து, இங்க எல்லாம் வந்து இந்த ராமருக்கும் அந்த அந்தந்த நாடுகளுக்கும் இருக்கிற கனெக்ஷனை முன்னிறுத்தி அந்தந்த நாடுகள்ல இருந்து நிறைய விஷயங்கள், அந்த முக்கியமான அந்த கல்லு, ஒரு ஒரு சிறப்பு வாய்ந்த அந்த ஒரு சில விஷயங்கள், அந்த நாட்டோட பெருமைக்குரிய விஷயங்கள் எல்லாம் நம்ம அயோத்திக்கு அனுப்பி வைக்க வைக்கிறாங்க. நேபாளத்துல இருந்து பாத்தீங்கன்னா சீதாவோட அவங்க சீதா தேவி பிறந்த அஹ் நாடு அப்படின்றாங்க. அந்த நேபாளத்துல இருந்து அங்கிருந்து சீர்வரிசையெல்லாம் வந்துட்டு இருக்கு நேத்துக்கே. இது மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது காங்கிரஸ்ல இருக்கக்கூடியவங்க மட்டும்தான் வந்து இந்த மாதிரி ஒரு சில பேர், காங்கிரஸ்ல இருக்கிறவங்களும் எல்லோரும் கிடையாது, இந்தி கூட்டணியில இருக்கக்கூடிய ஒரு சில பேர் மட்டுமே தான். இப்போ பேங் பெங்களூர்ல இருந்து, அதாவது கர்நாடகத்துல இருந்து ராமநகர் அப்படின்னு நினைக்கிறேன், ராமநகர்னு அந்த பகுதியிலிருந்து ஜெயிச்சு எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய அப்துல் அன்சாரி அப்படின்ற ஒரு இஸ்லாமிய எம்எல்ஏ, காங்கிரஸ் எம்எல்ஏ, அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நான் வந்து ராமர் பக்தர், நான் வந்து ராமருக்கு பூஜை செய்திருக்கிறேன், நான் ராமரை போற்றுறேன், இந்த ராமநகர்ல இருந்து நான் ஜெயிச்சிருக்கிறது காரணமே ராமர் தான், அதனால நான் வந்து அந்த பகுதியிலேயே ராமருக்கு ஒரு அழகான சிலை வைக்க போறேன், எனக்கு அயோத்தி கோவில் வந்தது அவ்வளோ வந்து சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு சில ஒண்ணு ரெண்டு பேரு இந்த திமுக போல இந்து மதத்தை எதிர்க்கணும் அழிக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு சில ஒண்ணு ரெண்டு பேர், இப்போ வந்து இங்க உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சனாதனத்தை பத்தி பேசினாங்க, எத்தனை இந்திய கூட்டணியில இருக்கிற எத்தனை பேர் சப்போர்ட் பண்ணாங்க. அப்படியெல்லாம் வந்து எல்லோருமே வந்து காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய வேற ஏதோ ஒரு மாநிலத்துல கூட இருந்து கூட ஒருத்தங்க ஒரு அஹ் முதலமைச்சர், காங்கிரஸ் ஆட்சி செய்கிற மாநிலத்தில இருந்து முதலமைச்சர் ஒருத்தர் வந்து பதிவிட்டிருந்தாரு, நான் வந்து அயோத்திக்கு அழைப்பு இல்லைனாலும், எனக்கு அழைப்பு இல்லை இருந்தாலும் நான் வந்து கும்பாபிஷேகம் முடிச்ச உடனே நான் கோவிலுக்கு போய் சாமி கும்பிடுவேன் அப்படின்ட்டு. காங்கிரஸ்ல இருக்கிற எல்லோரோட அபிப்பிராயம் எல்லாம் அது கிடையாது கிடையாதுங்க. ஒண்ணு ரெண்டு பேர் பேசுறாங்களே தவிர எல்லோருமே மதிக்கிறாங்க, எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க அயோத்தி கோவில் வர்றதை பத்தி. இவ்வளவு பெரிய விஷயம்.
வரும் ஆண்டுகள்ல ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா ஒரு பொது விழாவோ கொண்டாடுறதுக்கு வாய்ப்பு இருக்குமா இந்த ராமர் கோவில் அயோத்தி கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு?
க கண்டிப்பா அது கொண்டாடணும். ஏன்னா வந்து இந்தியாவுக்கே ஒரு, நான் சொன்ன மாதிரி உலக வரலாற்றுல, இந்தியாவுக்கு மட்டும் இல்லை, உலக வரலாற்றிலே ஒரு மிகப்பெரிய விஷயம் அயோத்தியில ராமர் கோவில் கட்டுறது. எத்தனை ஆண்டு போராட்டம், ஆஹ் ஐநூத்தி ஐம்பது ஆண்டு கால போராட்டத்துக்கு பிறகு பல தலைமுறைகள் அவங்க அவங்களுடைய போராட்டம், லீகல் வந்து சட்டப்படி போராட்டம், சில பலரும் பல பேரோட வந்து தியாகங்கள், இதெல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு வந்து இன்னைக்கு அங்க கோவில் வருதுன்னா அதுக்கு காரணம் வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் மட்டுமே. இதை வந்து பெருசா நம்ம போற்றப்படணும், பெருசா நம்ம கொண்டாடணும். எல்லா இடத்துலயுமே பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு இடங்கள்லயுமே பாத்தீங்கன்னா பகுதிகள்லயும் இந்த ராமர் ஆஹ் சிலையை வந்து அந்த கும்பாபிஷேகம் நடத்துற அன்னைக்கு பெருசா வந்து நம்ம அதை வந்து கும்பிடணும், போற்றணும், ராமநாமம் வந்து சொல்லணும். இது மாதிரி நிறைய நல்ல நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணணும். முக்கியமா இந்த கும்பாபிஷேகம் நடக்கிற அன்னைக்கு ஹாலிடேவா வந்து அறிவிக்கணும் அப்படின்றதுதான் என்னோட அபிப்பிராயம்.
இப்போ இந்தியா மாலத்தீவு உறவில என்ன விரிசல் மேம், என்ன காரணம்? இப்போ வந்து சீனா வந்து மாலத்தீவு வந்து அழைக்கிறாங்க சுற்றுலாவுக்கு நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, உங்களோட கருத்து?
ஸ்ரீலங்காவுக்கு என்ன நடந்துச்சு? ஸ்ரீலங்கா ஒரு டைம்ல பாத்தீங்கன்னா இந்தியாவை புறக்கணிச்சு சீனாவை நோக்கி போற மாதிரி இருந்தது. கடைசியில் இப்போ இந்தியாவை நோக்கி வந்துட்டு இருக்கு. அதே போல மால்தீவ்ஸும் இந்தியாவை நோக்கி வருவாங்க. இது இன்னைக்கும் நேத்திக்கும் இல்ல, இந்தியா வந்து மால்தீவ்ஸ்க்கு சப்போர்ட் பண்றது ஆஹ் ஆரம்ப காலத்துல இருந்தே எல்லா விதத்திலையுமே ஆஹ் மால்தீவ்ஸோட பொருளாதாரத்துக்கு முதுகெலும்பே பாத்தீங்கன்னா இந்தியா. பாதுகாப்புல, அதாவது இராணுவத்துல அவங்க வந்து இராணுவ ஆர்மி அவங்களுக்கு வந்து ட்ரைனிங் ஆகட்டும், அவங்களுக்கு தேவையான விஷயங்கள், அவங்களுக்கு இராணுவத்துக்கு தேவையான அதாவது கடல் வழியாக இருக்கக்கூடிய இல்ல ஆகாயம் வழியா தேவைப்படுகிற இராணுவத்துக்கு தேவையான அந்த டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி, அவங்களுக்கு உணவு, அவங்களுக்கு கல்வி, அவங்களுக்கு மருத்துவம், ஹாஸ்பிட்டல்ஸ், இது எல்லாத்தையுமே ப்ரொவைட் பண்ணிட்டு வந்தது பாத்தீங்கன்னா இந்தியா. இது நம்மளோட வாஜ்பாய் காலத்துல வாஜ்பாய் காலத்துல எல்லாம் இன்னும் நிறைய நம்ம பண்ணியிருக்கிறோம் அவங்களுக்கு. நரேந்திர மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஆட்டியும் ஒவ்வொரு வாட்டியும் மால்தீவ்ஸ்ல வந்து புதுசா வந்து அந்த மால்தீவ்ஸோட பிரசிடென்ட் வந்து தேர்ந்தெடுக்கப்படும் போது நம்ம இந்தியாவுக்கு வருவாங்க. அதே போல இந்த வாட்டியும் வந்து இதுக்கு முன்னாடி இப்போ இருக்கிற ஆட்சி முகமது மொய்சு அப்படின்ற ஒருத்தர் வந்து இப்போ தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாரு. இதுக்கு முன்னாடி இருந்தவர் இப்ராஹிம் சோதி அப்படின்ற ஒருத்தர். அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, அவர் ஆட்சிக்கு வரும்போது நம்ம இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. இந்தியாவுக்கு அவர் வந்து போன பிறகு நரேந்திர மோடியும் மால்தீவ்ஸ் விசிட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அப்போ அங்க இருந்த அவங்களுடைய கவர்மெண்ட் பாலிசிஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு சப்போர்ட்டிவா இருந்தது, சீனாவுக்கு வந்து எதிராக இருந்தது. அதே மாதிரி இந்தியாவுக்கு இந்தியாவுக்கு தே தேவையான இந்தியாவு சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் அப்படி போயிட்டு இருந்தேன். சொல்ல போனோம்னா அங்க இருக்கிற ராணுவம் ட்ரைனிங் எடுக்கிறதுக்கு இந்தியாவுக்கு வருவாங்க. நம்ம இந்தியாவில தான் அவங்களுக்கு ட்ரைனிங்கே கொடுப்பாங்க, பாத்துக்கோங்க. டூரிஸ்ட் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு போகக்கூடிய மிக நம்மளோட இந்தியாவுக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு தீவு இந்த மால்தீவ். ஸோ அவங்க அங்க போகிற இந்த டூரிஸ்ட்னு பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவில இருந்து தான் அதிகமான பேர் அங்க போவாங்க. சீனா இவ்வளவு தூரம் சொல்றாங்க இல்லையா, சீனா வந்து மால்தீவ்ஸ்ல ரொம்ப தூரம். இப்ப கூட சீனால இருக்கு வாங்க, சீனால இருக்கிறவங்கள வாங்க டூரிஸ்டுக்கு எங்களோட பிளேஸ்க்கு வாங்க விசிட் பண்ணுங்கன்னு இவங்க இன்வைட் பண்ற மாதிரி நம்ம பாக்குறோம். ஆனா சீனாவில இருந்து மால்தீவ்ஸ் வரைக்கும் வர்ற தூரம் ரொம்ப அதிகம். செலவு எக்ஸ்பென்ஸ் ஆஃப் இந்த டிராவலிங் ரொம்ப அதிகமா இருக்கனால மக்கள் அதிகமா வர்றதில்லை. நம்ம நாட்டில இருந்தா அதிகமான மக்கள் வந்து பாத்தீங்கன்னா டூரிஸ்ட் இந்த மால்தீவ்ஸை நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே இப்போ வந்து ஆக மொத்தத்துல எல்லா விதத்திலையுமே நம்ம வந்து மால்தீவ்ஸ்க்கு ரொம்ப தேவை. இப்போ வந்து இந்த இப்ரா இப்போ இருக்கு இப்ப ஆட்சி செய்துட்டு இருக்க முகமது மொய்சு பாத்தீங்கன்னா இவர் ஆட்சிக்கு வந்த போதுல இருந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு எதிரான ஒரு சில விஷயங்கள், கோஷங்கள் எழுப்புறது, கோ கோ இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு முழக்கங்கள் எல்லாம் எழுப்பி ஒரு மாதிரி வந்து இந்தியாவுக்கு எதிராக செயல்பட்டுட்டு வந்தாங்க. பாத்தீங்கன்னா சீனா அவரோட கவர்மெண்ட் பாலிசிஸ் அவர் கொண்டு வந்தது பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு எதிராக இருந்து சீனாவுக்கு சப்போர்ட்டிவா இருந்தது. ஸோ இவர் வந்து எப்பவுமே எல்லா இத்தனை வருஷ ஆட்சியில் இத்தனை ஆட்சி கால ஆட்சியில பாத்தீங்கன்னா மால்தீவ்ஸ்ல ஒவ்வொரு வாட்டியும் ஆட்சி மாறும்போது அந்த பிரசிடென்ட்ஸ் வந்து இந்தியாவுக்கு தான் வருவாங்க. இந்த வாட்டி தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த இப்போ ஆட்சி செய்கிற முகமது மொய்சுங்கிறவர் இந்தியாவுக்கு எதிராக செயல்படுறவர். இவர் வந்து ஆட்சிக்கு வந்த உடனே சீனாக்கு போயிருக்கிறாங்க. ஸோ அங்கேயும் அவருக்கு ஒன்றும் பெருசா சப்போர்ட் அந்த மாதிரி இருக்கிற மாதிரி தோணல. ஸோ ஆக மொத்தத்துல வந்து இப்ப பாத்தீங்கன்னா நம்ம தலைவர் இந்த மாதிரி தொடர்ந்து இந்த முகமது முய்சு வந்ததுல இருந்து இந்தியாவுக்கு எதிரான ஒரு சில விஷயங்கள் அங்க நடத்திட்டு வந்ததால நம்ம தலைவர் மோடிஜி அவர் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு அமைதியான மௌன